చేసిండు.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருக்கடையூர்ல இருக்கிற முருகன் கோயில் தான். வாங்க பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி வட்டத்தில் திருக்கடையூரில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருவிடைக்கழி திருக்கோயில். இக்கோயிலில் முருகப்பெருமான் தெய்வானை சமேதராக அருள் பாலிக்கிறார். முருகப்பெருமான் அறுபடை வீடுகளைத் தவிர அவரின் திருப்பாதங்கள் பதித்த ஸ்தலங்கள் 2 என்று சொல்வார்கள். அவற்றில் ஒன்று வள்ளியை மணம் புரிந்த வள்ளிமலை, மற்றொன்று முருகன் பாப விமோசனம் பெறுவதற்காக தவம் இருந்த இந்த திருவிடைக்கழி திருத்தலம். அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த கோயில் வரலாறை இப்போ பார்க்கலாம். திருச்செந்தூரில் சூரபத்மன், தாருகாசுரன் ஆகியோரை முருகன் சம்ஹாரம் செய்த பின் சூரபத்மனின் இரண்டாவது மகன் ஹிரண்யாசுரன் சுறாமீன் வடிவெடுத்து தரங்கம்பாடி கடலில் ஒளிந்தான். இதை அறிந்த முருகப்பெருமான் அவனை தேடி பிடித்து சம்ஹாரம் செய்தார். ஹிரண்யாசுரன் சிறந்த சிவபக்தன் என்பதால் முருகனுக்கு பாவம் உண்டானது. அந்த பாவத்திலிருந்து விமோச்சனம் அடைவதற்காக இங்குள்ள கோயிலில் தவம் இருந்ததால் குமரனுக்கு பாப விமோச்சனம் கிடைத்தது. தன் மகனான முருகனை இந்த தலத்திலேயே இருந்து அருள் புரியும்படி சிவபெருமான் கேட்டுக்கொண்டார். மேலும் அவருக்கு பின்புறத்திலேயே தானும் அமர்ந்தார் என்பது ஸ்தல வரலாறு. குராமரத்தின் அடியில் தவமிருந்ததால் திருக்குறாவடி என இத்தலத்திற்கு பெயர் வந்தது. இவரை இங்கு தரிசித்தால் பாவங்கள் நீங்கும். முருகனை மணம் செய்ய விரும்பிய தெய்வானை தவம் செய்த ஸ்தலம் இது. முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் செல்ல தெய்வானை விடை பெற்றதாலும் சிவனருளால் முருகனுக்கு ஹிரண்யசுரனை கொன்ற பழி கழிந்ததாலும் இத்தலம் திருவிடைக்கழி என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் எல்லாரும் திருக்கடையூர் போனீங்கன்னா பக்கத்திலேயே இருக்கிற இந்த கோயிலுக்கு போய் முருகனுடைய அருளும் சிவனுடைய அருளும் பெற்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.